சரிமா விமலோட சித்தப்பா பாடியில் இருக்காராம் போய் பார்த்து பத்திரிக்கை வச்சுட்டு நாங்கள் நைட் அங்கேயே சாப்பிட்டு வந்துடும் நீங்கள் என்னென்னு பார்த்துக்க சரியா சரி நான் ஆட்டோ கூப்பிட்டு வரேன் ஆட்டோலாம் வேணாம் நான் கேப் புக் பண்ணியிருக்கேன் கேபில் போ கேப்னா கேப்னா நம்ம ஊர் டிராவல்ஸ்ல இருக்குமே காரு அந்த மாதிரி கார் அது ಜಾஸ்தி ஆகும்ல அவ்ளோலாம் இருக்காது நான் 300 தான் ஆகும் அதுவும் என் அக்கவுண்ட்ல இருந்து கிரெடிட் ஆயிடும் அப்படியே சரி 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 பொமுது ஓடிபி எடுத்துக்கோ ஓடிபி என்னன்னு

தலையை தொட்டினது போதும் தங்கச்சியை கூப்பிடு பத்திரிக்கை வைக்கணும் அப்படியா தங்கமாயில் என்னன்னா அண்ணனுக்கு கல்யாணம் ஒரு நிமிஷம் இருங்க பிரியா எனக்கு கல்யாணம் மறக்காம ரெண்டு பேரும் வந்துருங்க எதுக்குன்னா இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் அததான் நானும் சொன்னேன் எதுக்குடா பத்திரிக்கை எல்லாம் வச்சுக்கிட்டு சொன்ன போதாதான்ட்டு சரி அப்போ கல்யாணத்துக்கு நீ வந்துருமா ஓகேண்ணா

இங்க பேர் நீ வர வர என் கூட டைம் ஸ்பென்ட் பண்ணவே மாட்டற உனக்கு யா மேல ஒரு கேர் இல்ல ஒரு லவ் இல்ல அப்பலாம் இல்லடா போடி அவன் கூட பாத்தியா மச்சான் எவ்வளவு அன்னியமா சண்டை போட்டுக்கிறாங்க அப்பே நான் சொன்னல இவங்க ரெண்டு பேர் லவ்வர் தான்டா அப்டா நான் உன்னை எங்க வச்சிருக்க தெரியுமா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கேன் என்கிட்ட நீ நீ அப்படி தான் நீ பண்ணிட்டு இருக்க என்ன போன் அடிக்குது இப்ப கூட அவன்தானே பரவாயில்லை இப்ப சொல்லு நான் அப்புறம் பேசிக்கிறேன் போடி நீ கூட பேசாத சும்மா இதே சொல்லி என்ன ஏமாத்தான் நான் உங்க கூட பேச மாட்டேன் நீ செஞ்சு கொஞ்சம் கேளுடா நான் சொல்றத நான் கேட்க முடியாது போ சரி ஃப்ரைட் சிக்கன் வாங்கி தரேன் போலாம் ஓகே பிராமிஸ் பிராமிஸ் அப்ப நெக்ஸ்ட் வீக் நம்ம வந்து அவுட்டிங் போறோம் சரி ஓகே கண்டிப்பா போலாம் ஓகே லாங் டிரைவ் போறோம் கண்டிப்பா போலாம் ஏலே கிரி ஒரு நாள் நைட் ஸ்டே சரி ஓகே ஓகே ம் ம் பண்றா என்ன விளம்பரமா இருக்கடா நீ சொல்லு லாங் டிரைவ் போறோம் நைட் ஸ்டே பண்றோம் நானே ஸ்பான்சர் பண்றேன் எல்லாமே வெயிட்றேன் ஓகே ம் மறுபடியும் кат ஹேரா அம்மா யார்மா அது போன்ல எடுத்து பேசலாம்ல அது ஏ லவர் தாங்க லவரா அப்ப லவர்னா எடுத்து பேச வேண்டியது நான் பிஸியா இருக்கல அப்ப இவ யாரு அவ என் வைஃப் டி அப்ப அவ அம்மா ஏ லவர் ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்